நன்றி பாடுவேன் இனியேசுவே வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன் என்னை தேடியே சுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தனமோடு பேசுகிற வீத வசனம் எஸ்யா தீர்க்க தரிசனம் புத்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் மூணாம் வசனம் அவர் அதன் பாலான ஸ்தலங்களெல்லாம் தேர்தல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை எதினை போலவும் அதன் அவாந்திர வழியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார் அந்த பகுதியில் கூட நேற்று கூட நம்ம பார்த்தோம் அவர் சி ஒனுக்கு ஆறுதல் செய்வார்னு பார்த்தோம்ல அவர் வந்து அதனுடைய பாலான ஸ்தலங்களெல்லாம் தேர்தல் அடைய செய்து அதன் வனாந்திரத்தை எதையினைப் போலவும் அதன் அவாந்திர வழியை கத்திரின் தோட்டத்தை போல ஆக்குவார் என்று சொல்லி ஒரு செழிப்பை கட்டளையிடும் காரியத்தை நம்ம என்ன செய்யலாம் அங்கே பார்க்கலாம் வண்ணாந்திரமா இருக்கிற பகுதி வந்து எதின் தோட்டத்தைப் போல மாற்றத்தான் அவாந்திர வழியாக இருக்கிற பகுதி வந்து கத்திரின் தோட்டத்தை போல ஆக்குறான் அப்படிப்பட்ட மாறுதலை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவ நம்முடைய கத்தர் ஒருவர் தான் அவர் வந்து அதன் பாலான ஸ்தலங்கள் எல்லாம் தேர்தல் எடை செய்வார் பாலான ஸ்தலங்கள் எப்படின்னா அதில் ஒன்றுமே இன்னுமே செய்யாது முளைக்காது ஒன்றுமே அதில் நடக்காது அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்தெல்லாம் என்ன செய்வார் அவர் தேர்தல் அடைய செய்வாராம் வனாந்திரத்தை எதையை போல் மாற்றுவாராம் வனாந்தரம் அப்படின்னு சொன்னாலே எப்படின்னா அது வந்து ஒரு ஒன்றுமே அந்த இடத்துல வந்து முளைக்காத இடம் இடத்துல வெயில் அதிகமாக இருக்கிற இடம் காடான ஒரு இடம் மணல் பாங்கான இடம் அதை வந்து ஏதேன் தோட்டத்தை போல் மாற்றுத்தாராம் ஏதேன் தோட்டம் செழிப்பான தோட்டம் அதை போல மாற்றி அது அவாந்திர வழியை கத்திரின் தோட்டத்தை போல ஆக்குவார் அவாந்திர வழினாலும் அதே மாதிரி தான் வண்ணாந்தரமான தான் அவாந்திர வழி அதையும் எப்படி மாற்றுத்தாராம் கத்திரின் தோட்டத்தை போல ஆக்குவாராம் அப்படின்னா இது என்ன அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை அவர் கையில் ஒப்புக் கொடுக்கும்போது அவர் அதை என்ன செய்தாராம் பாலான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தல் செய்வார் நமக்கு நம்மளால் முடியாது அப்படிங்கிற காரியத்தை முடிய செய்வார் வண்ணாந்தரமான பகுதிகளெல்லாம் எதனை போல மாற்றுவார் அவாந்தரமான வழிகளை ஆண்டுடைய தோட்டத்தை போல் ஆக்குவார் இசைக்கேல கூட முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் எங்களுக்கு அக்கி நிபல் ஜபுடு எழுப்பும் போது ஆண்டவர் வந்து ஒரு வாக்குத்தம் தந்தார் அப்போ வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து கட்டுவோம் அப்படின்னு தெரியாது பாலான இடமா இருந்தது அப்போ ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்துவம் எஸ்கல் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி முப்பத்தி நாலாம் வசனம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை பார்த்தோன்னா பாலாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும் பாலாய் கிடந்த தேசம் எதேன் தோட்டத்தை போல் ஆயிற்றின்றும் அவந்தரமும் பாலும் நிர்மலமாக இருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவர்களும் இருக்கிறது என்று சொல்வார்கள் அப்போ போகிறவங்க வந்து இப்போ அந்த இடம் எவ்வளோ பாலான இடமா இருந்துச்சு இது ஆண்டவர் வந்து இதை வந்து ஏதேனும் தோட்டத்தை போல் மாறியிருக்கே அப்படின்னு சொல்லுவாங்களாம் இந்த மாற்றத்தை கொண்டு வருவது கர்த்தர் தான் அவரை நம்ம பற்றி பிடிக்கும்போது பாலான நம்முடைய வாழ்க்கையின் பகுதிகளையெல்லாம் பயிர் நிலமாக மாற்றி எதேன் தோட்டத்தை போல மாற்றி அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாக என்ன சுவார் மாற்றுவார் நம்முடைய வாழ்க்கை இடத்துல ஒப்புக் கொடுக்கும்போது அவர் அப்படி செய்வார் நாம் நம்முடைய சுயசித்தனால எதையுமே செய்ய முடியாது அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன செய்றனா அதன் பாலான ஸ்தலங்களை எல்லாம் பயனளமாக மாற்றி எதேன் தோட்டத்தை போல மாற்றி அவாந்திர வழியெல்லாம் கர்த்தரின் தோட்டத்தை போல என்ன செய்வார் ஹக்குவாராம் நம்முடைய வாழ்க்கையின் பகுதிகளை அவரிடத்துல ஒப்பு கொடுப்போம் ஆனால் நிச்சயமாகவே அதை என்ன செய்வார் மகிமை உள்ளதாக மாற்றுவார் நம்ம எந்த இடத்துலலாம் பிரயோஜனம் இல்லாமல் பாழாய் கிடந்த முள் புதராக கிடந்த நம்முடைய வாழ்க்கை எந்த இடத்துலாம் இருக்கோ அதெல்லாம் அவருடைய ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன சில அதை புதுப்பிக்கிறார் அவருடைய கலைகளை பிடுங்கி எரிந்து அதை என்ன சில கொத்தி பிடுங்கி அதை கொத்தி எடுத்து நல்ல மண்ணுள்ள நிலமாக மாற்றி அதில் அநேக விளைச்சலை விளை செய்து அதில் நமக்கு என்ன சில பயனுள்ள பொருட்களை கிடைக்கும் முடியாத செய்கிறார் எதேன்னு தொடுத்த போல் அவர் என்ன செய்கிறார் மாற்றுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கறோம் இத்தகைய சிலாக்கி நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான் ஆண்டு விடத்தில் நம்முடைய வாழ்க்கை ஒப்புக் கொடுக்கும்போது அவர் நிச்சயமாகவே அந்த மாதிரியாக என்ன செய்வார் மாற்றுகிறார் நம்முடைய வாழ்க்கையின் பகுதிகளை அவர் பயனுள்ள பகுதிகளாக பயனற்ற பகுதிகளை பயனுள்ள பகுதிகளாக மாற்றி அநேகருக்கு முன்பாக ஆசிர்வாதம் மாற்றுவார் தான் அவர் அதன் பாலான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தல் அடை செய்து அதன் வனாந்திரத்தை எதேனைப் போலவும் அதன் நபாந்திர வழியை கத்திரின் தோட்டத்தைப் போல ஆக்குவார் ஆக்குவார் அப்படின்னா ஒப்பு ஒப்பு கொடுக்கும்போது அவர் அதை ஆக்குவார் நாமால் உண்மை செய்ய முடியாது அவரிடத்தில் ஒப்பு கொடுத்துடணும் அவர் களிமண் கையில் குயவன் போல ஒப்பு கொடுக்கும்போது அவர் அவருக்கு பிரியமான பாத்திரமாக நம்மை வளைந்து ஆக்குவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் ஆமே நம்ம ஒவ்வொருவரையும் அப்படி ஒப்பு கொடுப்போமா ஆனவர் அதிசயங்களை செய்கிற தேவன் வண்ணாந்திரம் வயல்வெளி ஆகும் நேரமே வெட்டாந்தரை நீத்தடாகமாக மாறுமே வயல்வெளி காடாக எண்ணப்படுமே பின் ஆறுகளும் பாய்ந்தோடுமே ஒரு அழகான பாடல் வணாந்திடம் வயல்வெளியாக மாறும் நேரம் வெட்டாந்தரை தண்ணீர் தடமாக மாறும் நேரம் நம்முடைய இப்போ அதனுடைய வாழ்க்கையின் பாதையை ஆண்டோடத்தில் ஒப்புக் கொடுக்கும்போது அப்பா நன்றியோடு